ஒரு கோயிலுக்கு வந்த ஒரு பெண் வந்து நகை காணோம் என குற்றஞ்சாட்டி அந்த காவலாளியை வந்து போலீசார் அழைத்து சென்று விசாரணையின் போது அவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அந்த அஜித்குமார் அவர்களினுடைய வழக்கறிஞர் வந்து தற்போது நம்மிடம் உள்ளார். அந்த வழக்கறிஞர் கணேஷ்குமார் நம்ம கூட அருகில் உள்ளார். அவரிடம் இது பற்றி கூடுதலாக தகவல்களை கேட்கலாம். வணக்கம் சார். அஜித்குமார் வந்து மடப்புரம் காளி கோயிலில் ஊழியராக இருந்தார். அவர் வந்து நகையை காணும்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு குற்றம் சாட்டியிருந்தாங்க. அந்த குற்றம் சாட்டின அடிப்படையில் வந்து அவர் விசாரணை செஞ்சு இவ்வளோ கொலை அளவுக்கு போயிருக்கு. இது பற்றி நீங்கள் உங்களுடைய இது எப்படி வழக்கு வந்து போய்கிட்டு இருக்கு சார்?
இதில் 2 குற்ற வழக்குகள் முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த நகை காணா போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய தெஃப்ட் கேஸில் 302 of 25 பதிஞ்சிருக்கிறாங்க. அது சம்பந்தமான விசாரணையை வருங்காலங்களில் ஐஓ விசாரிப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அது பொய்யா இருக்கலாம் அப்படின்றதான் எங்களுடைய உறுதியான நம்பிக்கை. இந்த 303 of 25 அப்படின்ற வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த கொலை வழக்கு விசாரணை நீதித்துறை தலைமையின் கீழே ரொம்ப சீரிய முறையில் போயிட்டு இருக்குது. விரைவில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி குற்றவாளிகளுக்கு உரிய குற்றவாளிகளை கண்டறிஞ்சு தண்டனை வழங்கப்படும்ன்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
அதாவது இந்த வழக்கை பார்த்தீங்கன்னாக்கா வந்து தமிழக அரசு வந்து எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது சிபிசிஐடி விசாரணை வச்சிருந்தாங்க. அதை வந்து சிபிஐக்கு
இல்லை, எங்களோட கோரிக்கை நேரடியாக நீதிமன்ற கண்காணிப்பின் கீழே சிபிசிஐடி தலைமையில் விசாரிக்கணுன்றதான் எங்களோட கோரிக்கை. விரைவாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி குற்றவாளிக்கு தண்டனை பெற்று தரணும்னு கேட்டுக்கிறேன். அட்வொகேட் கணேஷ்குமார் மற்றும் கார்த்திக். நன்றி.
கீதாவை அவங்க யார் யாரெல்லாம் கான்டாக்ட் பண்ணி இது பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு இது இருக்கு. அதை வந்து எதுவும் அதை எடுத்து விசாரணை பண்றதுக்கு நீங்க என்ன ஐடியா இருக்கு?
இல்லை, மாண்பமைந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் கார்த்திக் ராஜா வெர்சஸ் ஸ்டேட் அப்படின்ற வழக்கில் நாங்கள் வந்து கீழ்நிலை அதிகாரிகள் மட்டும் இல்லை, காவல்துறையில் இந்த 6 பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் 6 பேரை வந்து குற்றவாளியை சேர்த்திருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். உயர் அதிகாரிகள் யாரெல்லாம் தப்பு செஞ்சிருக்கிறாங்களோ அவங்களும் வந்து இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வரணும் அப்படின்றத கோரிக்கை வச்சிருந்திருக்கோம். அதன் அடிப்படையில் 6 accused, DSP, SP, inspector plus Nikita, இவங்க வந்து விசாரணை வளையத்துக்குள்ள வரணுன்ற அடிப்படையில் அவங்களையும் நாங்கள் வந்து விசாரணையிலேயே சொல்லியிருந்தோம். முதல்ல சொல்லி நம்ம ரிசர்வ் பண்ண
அண்ணே, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் இருண்ணே, அவங்க பேசுற டிஸ்டர்ப் ஆகுதுண்ணே. சொல்லுங்க.
மாண்பமைந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளையில கார்த்திக் விசஸ் ஸ்டேட் அப்படின்ற வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தோம். அந்த வழக்குல இடைக்கால உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் விசாரணை நீதிமன்றம் நேரடியாக விசாரணையில இறங்கியிருக்கிறாங்க. அந்த விசாரணை சாட்சி விசாரணை போயிட்டு இருக்குது. இந்த நிலைமையில குற்றம் பண்ண எல்லாரும் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கம். குற்றம் யார் யாரெல்லாம் தண்டி பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் தண்டிக்கப்படணும், உயர் அதிகாரிகளும் தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் யாரெல்லாம் தவறு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத ஆய்வு செய்யற விதமாக இந்த 6 காவலர்கள் பிளஸ் நிக்கிதா பிளஸ் வந்து உயர் அதிகாரிகள் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி, எஸ்பி அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இவங்க யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த ஓப்பன் கோர்ட்லேயே டிபேட் நடந்தது. அதன் அடிப்படையில் மனுவின் அடிப்படையில் வழக்கு சம்பந்தமான கோப்புகளை எல்லாம் ஏடிஎஸ்பி சுகுமாரன் அவர்கள் விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து வருங்காலத்தில் வரக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் விசாரிச்சு அதன் அடிப்படையில் யார் மேலெல்லாம் தவறு இருக்குதுன்றது விரைவில் தெரிய வரும்.
சார், அந்த பேசின லிஸ்ட்டை மட்டும் தெளிவா இன்னொரு தடவை யார் யார்கிட்ட பேசியிருக்காங்க அந்த நம்பர் சிடிஆர்
இல்லை, இவங்க 6 பேரோட
தெரியாது சார், அது யாருக்குமே தெரியாது சார்.
போய் எத்தனை
சீலிட்ட கவர்ல கொடுத்துருக்காங்க சார்.
இல்லை சார், இப்போ அவங்கெல்லாம் இவங்ககிட்ட பேசியிருப்பாங்கன்றது இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும்.
ம்.
யாரு நான் சொல்றேன், 27/6, 28/6, 29/6, 30/6 வரைக்கும் இந்த 4 நாட்கள் தொடர்ச்சியா இந்த 10 பேரும் யார் யாரு கூடலாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்ற விவரம் அந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டில் கண்டிப்பா பதிவாயிருக்கும். அதன் அடிப்படையில் இந்த ஈடுபட்டது யார் யாரெல்லாம் அப்படின்ற உண்மை இந்த உலகத்துக்கு மிக விரைவில் வெளியில் வரும் நம்பிக்கை நம்புறேன்.
சார்,
அந்த 10 பேர் யார் சார்?
சார், நிக்கிதா இப்படி பேசியிருக்காங்களா? அவங்களுக்கு இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் இருக்குல்ல, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வேற இது அழியப்பட்டிருக்கும் கோர்ட்ல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப யார் அந்த ஐஏஎஸ் அதிகாரி? ஏன் எப்படி அவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு எங்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு சம்மன் கொடுப்பாங்களா? அவங்களும் வருவாங்களா?
எஸ்பிஏ பேசியிருக்காங்க, குற்றவாளிகிட்ட பேசியிருக்காங்க, இந்த கேஸுக்கு வந்து அவ்வளவு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்களே, இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்லை, ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த போலீஸும் விசாரிச்சா நீதி கிடைக்காது அப்படின்றதெல்லாம் கோர்ட்டில் நாங்கள் சப்மிட் பண்ணோம். போலீசார் விசாரிச்சா நேரடியாக நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் விசாரிக்கின்றதா நம்மளோட கோரிக்கை. அந்த அடிப்படையில் இடைக்கால கட்டமாக தான் இந்த விசாரணை நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து வழக்கு சாட்சியங்கள்லாம் அழிக்காம இருக்கணுன்றதுக்காக அதெல்லாம் கலெக்ட் பண்ணி இப்ப வந்து நீதிமன்றம் முறையா பெற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஐஓட்டை இனிமே தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஆய்வு பண்ணும்போது தான் அடுத்து வரக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஆய்வு பண்ணும்போது தான் நீங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அது மூலமா தான் பதில் கிடைக்கும்.
இல்லை, நிக்கிதாவோட கால் டீட்டெயில் மட்டும் தான் எடுத்திருக்காங்களா? இல்லை அந்த 5-6 பேரோட தான் சேர்த்து எடுத்து கொடுத்துருக்காங்க?
6 தனிப்படை காவலர்கள், டிஎஸ்பி, எஸ்பி, இன்ஸ்பெக்டர், நிக்கிதா, மொத்தம் 10 பேருடைய இது கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த கால் டீட்டெயில் இந்த 27 இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அதிகமா பேசியிருக்காங்களா, சம்பவம் முன்னாடி பேசியிருக்காங்க? அந்த மாதிரி
சார் தெளிவா பதில் சொல்லிட்டேன்.
அதான் தெரியும். ஓகே ஓகே,
சார்
எனக்கு தெரியாது சார், அதை அக்சஸ் பண்ணக்கூடாது சார்.
அதான் சொல்லிட்டாங்கல்ல.
நான் அக்சஸ் கிடையாது சார். சாட்சிகளையோ ஆவணங்களையோ அக்சஸ் பண்றதுக்கான அதிகாரம் எனக்கு கிடையாது சார்.
Okay okay okay.
சார் இந்த வழக்கு வந்து சிபிசிஐடியிலேருந்து சிபிஐக்கு மாற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? எதுக்கு சார் அது?
நாங்க சிபிஐ மேல எந்த வெறுப்பும் எங்களுக்கு கிடையாது. சிபிஐ விசாரிக்கும் போது ஒரு பிராக்டிக்கலா ஒரு சிக்கல் வருது, அதுல தாமதம் ஏற்படுது. நாங்க என்ன நினைக்கிறோம்னா 30-40 நாட்களுக்குள்ள விரைவா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். அது சிபிசிஐடி மூலமாவே தாக்கல் பண்ண முடியும்னு நாங்க நம்புறோம். யாரு விசாரிச்சாலும் நீதிமன்ற நேரடி கண்காணிப்பின் கீழே விசாரிக்கணுன்றதான் எங்களுடைய ஒரே கோரிக்கை. நீதிமன்ற நேரடி கண்காணிப்பின் கீழே சிபிசிஐடி விசாரிச்சு 30-40 நாட்களுக்குள்ள தேவையான கால அவகாசத்துக்குள்ள விரைவா இந்த வழக்கை முடிச்சு சார்ஜ் ஷீட் தாக்கல் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
இல்லை, இந்த வழக்கு நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல தான் விசாரிக்கணும்.
கண்காணிப்பின் கீழே விசாரிக்கப்படணுன்றதை நாங்க வருவோம்.
இது எதுவும் நீங்க இங்க ஃபைல் பண்ணிருக்கீங்களா சார்? இது சம்பந்தமா கோர்ட்ல?
இல்ல, நாங்க மனுவிலேயே அந்த கோரிக்கை தான் வச்சிருக்கிறோம்.
ம் ம்
இன்ட்ரீம் ஆர்டர் தான் போட்டிருக்காங்க இந்த 8/7 வரைக்கும். இன்னும் ஃபைனல் ஆர்டர் பிறப்பிக்கப்படல.
ம்
இந்த 8/7 நம்ம மாண்புமிகு விசாரணை நீதிபதி ஐயா அவர்கள் அறிக்கை தாக்கல் பண்ண பின்பு நம்ம மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற கீழே அதில் முடிவெடுக்கும்னு நம்புறோம்.
ம் ம்.
சார், நிக்கிதா மேல இவ்வளவு சர்ச்சைகள் வந்திருக்கு, இவ்வளவு
சார் இறந்த
Thank you sir. Thank you.
வந்திருக்கு.
Thank you.